மேடம், இந்த பஞ்சாயத்து கிராஸ் ஸ்ட்ரீட்ல ஒரு பல ஒரு பாதி பேருக்கு தண்ணியே போடணும்னு சொல்லிட்டு எவ்வளவு நாளா சொல்லிட்டு வரேன்.
அதான் சார், முந்நூறு மீட்டர் பிவிசி பைப் போடணும்னு சொல்றீங்க. நான் பேசுறேன் சார். பிவிசி பைப் போட நீங்க ஃபண்டு கொடுப்பாங்களான்னு தெரியல. நான் கேட்டுட்டு
மேடம், ஃபண்டு வாங்கி தான் ஆகணும்.
பேசிடுறேன் சார், பேசிடுறேன்.
நம்ம அந்த அண்ணா நகர் ஸ்ட்ரீட் அது எல்லாம் ஃபண்டு வாங்கி தான் ஆகணும்.
இந்த விடுபட்ட தெருவில் இருபது தெரு என்னாச்சு மேடம்? அது
நீங்க அது நீங்க பேசுங்க. நீங்க
பேசினேன் சார், அந்த நைனா ஸ்ட்ரீட் அதெல்லாம் இருக்கு, நான் பேசுறேன்.
உங்க பேசி உங்களால முடியலன்னா சொல்லிடுங்க. நாங்க அடுத்த லெவல் டேக் ரொம்ப எடுத்துக்காதீங்க.
மேடம், அந்த விடுபட்ட தெரு இருபத்தாறு தெரு என்ன போன மாதம் சொன்னீங்க.
நான் இன்னும் டீட்டெயில்ஸ்
அது தலைவர் முடியும்னு சொல்லி நான் சொல்லான்னு இருந்தேன். சரி வேண்டாம்னு நான் விட்டுருந்தேன்.
பிடி விங்ல தான் சார் இன்னும் டெண்டர் கூட கால் ஃபார் பண்ணல சார்.
பண்ணுங்க, சீக்கிரம் பண்ணுங்க.
இல்ல இல்ல, சேவிங்ஸ்ல முடிஞ்ச அளவுக்கு பேசி பாருங்க.
இல்ல, அவங்க முடிஞ்ச அளவுக்கு பண்றாங்க சார். இப்போ என்னென்ன சொல்றாங்கன்னா, ப்ராஜெக்ட்ல எதெல்லாம் முடியுமோ அவ்வளோ எடுத்துக்கிறாங்க.
இப்ப லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்களாங்க?
பண்ணியாச்சு. பிடி விங்ல பண்ணி ஆஹ் எதெல்லாம் ப்ராஜெக்ட் விங்ல பண்ணிட்டு இப்போ போய்
இல்ல, நான் என்ன சொல்றேன், பிடிவிக்கு நீங்க கவுன்சிலர் பார்த்துட்டு அவங்க மேடம் பார்த்துட்டு நீங்க
பாண்டிச்சேரி பாட்டுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த ரெஸ்டோரேஷன் நடக்குது. அந்த கான்ட்ராக்டர் கொஞ்சம் தொடர்பு கொண்டு நீங்க கொஞ்சம் சீக்கிரமா செய்ய சொல்லுங்க.
யார் மேடம்?
அதெல்லாம் வந்து நீங்க அந்த அந்த பாயிண்ட்ல எந்த பாயிண்ட்ல வந்து நீங்க வந்து கிளீன் பண்ணி ஆகணும். எல்லா இடத்துலயும் வந்து அடைச்சிட்டு இருக்கு அந்த பாட்டு.
இந்த பைப்பு போடுறதுக்காக நாங்கள் போட்டிருக்கோம் சார் எஸ்டிமேட்டு. அது ரெண்டு இடத்துல நம்ம கட் பண்ணியிருக்கோம் சார். அந்த எஸ்டிமேட்டு கொஞ்சம் வாங்கி போட்டுருங்க.
ம்
இல்ல அவுட் பாயிண்ட் மேடம், அவுட்புட் போதுங்களா தண்ணி போதுங்களா சுனாமி நம்ம அந்த ஸ்ட்ராமா ட்ரெயின் அது அந்த இடத்த வந்து நீங்க கிளீன் பண்ணி ஆகணும்.
அந்த குறுக்கே குறுக்கே ஆமாம். அது ஆ சரி சரி.
அதே போல அந்த ஆர்டபிள்யூ அந்த நம்ம அந்த இடத்துல சொன்னாங்கல்ல, நம்ம இந்த கால்வா வந்து கிளீன் பண்றீங்களா?
சார் நீங்க என்ன அதை சொல்லுங்க.
டிஎல்எஃப் டிஎல்எஃப்ல இருந்து தண்ணி வருதுங்களா எல்லாம்?
அது நம்ம ஒரு போட்டல சார், ஒரு இது எப்படிங்க அது லாஸ்ட் வந்து
உங்களுக்கு
ஐம்பது மீட்டர் கட்டியிருக்கோம் சார். இப்போ இப்போ ஒருத்தர்
அரசன் காணிலாம் இருக்குமா, மொத்த தண்ணி அது உள்ள இருந்து தானே சார் வரணும்.
அரசங்க.
ஆமா
நான் இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இல்ல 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 ஒரே விஷயம்,
நடக்கலைன்னு சொல்லல, ஆட்சியை பத்தி தவறா பேசக்கூடாது. போன ஆட்சியில செய்யல, இந்த ஆட்சியில திரும்ப நீங்க அதை கண்டினியூவா எடுக்காதீங்க.
இல்ல ஒரே விஷயம். நான் எப்படி சொல்றேன்னா, என்னுடைய வார்டை பொறுத்தவரைக்கும் சொல்ல வரேன்.
எடுக்கலைன்னு சொல்லல நான். ஆ.
வார்டு
உங்க வார்டுக்கு
நான் இல்ல அதான் ஒரு நிமிஷம், இல்ல ஒரு
எங்க
செஞ்சாங்க, யாரும்
நிமிஷம்,
வார்டு
ரோடு இல்ல, எங்க
இல்ல
பத்தி அவங்க வார்டு
வார்டுக்கு செய்யல.
ஒரு இல்ல ஒரே நிமிஷம், இல்ல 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 ஒரே
அதாவது எல்லா வார்டுக்கும் ஒரே மாதிரியான இதுதாங்க ஃபண்டு தாங்க கொடுக்குறாங்க.
எல்லாமே மக்கள் பணத்துல இருந்து
இரு
நீங்க தனிப்பட்ட முறையில அப்படி
தான் கொடுக்குறாங்க.
அம்மா இருமா இருமா நான்
சொல்லாதீங்க.
எம்எல்ஏ கிட்ட இருந்து
பேசுறேன்.
அம்மா, அது பேச விடுமா, விடுமா,
அமைச்சர் கிட்ட இருந்து எல்லாமே மக்கள் வரி பணம்
பேசக்கூடாது.
இல்ல
மட்டும்தான்.
இந்த இந்த மீட்டிங் இந்த பதினைந்தாவது மண்டலம் பாத்தீங்கன்னா, இங்க பாருங்க, இந்த பதினைந்தாவது மண்டலம் நம்முடைய அண்ணன் மதியழகன் அவர்களுடைய தலைமையில இது வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு ஏற்றத்தாழ்வும் இல்லாம சிறப்பா போய்கிட்டு இருக்கு.
மக்கள் வரி பணத்துல தான் நீங்க செய்யறீங்க, அது தனிப்பட்ட முறையில செய்யல. அதனால அதை விட்டுடுங்க, அந்த கதையை விட்டுடுங்க. நீங்க
ஆமா,
அப்படிப்பட்ட ஒரு இந்த இதுல வந்து இந்த மாதிரி வந்து நீங்க வந்து உங்களுக்கு
தயவு செய்து குறைச்சி பேசாதீங்க.
இல்லம்மா, இல்ல இல்ல, நான் சொல்றேன் இல்ல, அது
செய்வாங்க எங்களுக்கு செய்யலன்னு சொல்லாதீங்க.
செய்யலன்னு சொல்றேன், செய்யல செய்யலன்னு தான்
ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு நிறுத்திட்டாங்க, தப்பு இல்ல.
இந்த மாதிரி பண்ணவே
சொல்றேன்.
உங்க தப்பு இல்ல,
பண்ணாதீங்க.
குறிப்பிட்டு பல்வேறு நடவடிக்கை என் வார்டுல செய்யல.
யாரும் சொல்லல. எல்லாம் ஒரே மாதிரி பசங்க தப்பு.
நைனார் மாநில இன்னுமா நடவடிக்கை எடுக்கல.
இருமா, அது நீங்க இல்ல, நான் அரசியல் பேசுறேமா?
அதனால வந்து நீங்க அதை அரசியலை பேசி பெருசாக்காதீங்க.
ஒரே ஒரு நிமிஷம் தான் சொல்லுவேன். நீங்க சொன்ன மாதிரி நானும் ஒரு கருத்து சொல்றேன்.
மக்கள் குறைய கரெக்டா பேசுங்க, அவ்வளவுதான்.
ஒரே நிமிஷம். நீங்க
மக்களுடைய வரி பணத்துல இருந்து தான் மக்களுக்கு செய்யறீங்க.
நீங்க டக்குன்னு சொல்லி முடியுங்க. நீங்க அதுவும்
உட்கார்ந்து நான் சொல்லிடுறேன்.
மக்களுடைய வரி பணத்துல இருந்து மக்களுக்கு செய்யறோம்.
இருமா, மேடம் அதை சொல்ல வரல.
ஆனா அது எல்லா வார்டுமே கரெக்டா
கணக்கா இருமா.
நான் அதை
செய்யறாங்களான்றது
ஏங்க,
எல்லா வார்டுக்கும் கரெக்டா தாங்க போகுது.
சொல்ல ஒரு நிமிஷம் இருமா.
கரெக்டா கிடையாது.
மாண்புமிகு முதல்வர் அவர்கள்
இருங்க.
டைம் பேசி பேசுமா, ஏமா
எல்லா வார்டுக்கும் கரெக்டா ஈக்குவலா தான் எல்லாமே கொடுத்து போறாரு.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல நடத்தப்பட்ட பாதரட்சை கூட இன்னுமா அது சரி செய்யப்படல.
இதுல அதிகாரிகள் சில தவறு செய்யறதுனாலதான் அதை நாங்க இந்த இடத்துல சுட்டி காட்டுறோமே தவிர, இதை நாங்க அதிகாரிகள் தவறு செய்யறதா இதை
இன்னுமா அது சரி செய்யப்படல. ஏன் சரி செய்யல? நிர்வாகம் இருக்கு.
இருமா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் இருமா, ஒரே நிமிஷம் இருமா.
சுட்டி காட்டுறோமே தவிர, இது வந்து நாங்க மா- நான் எங்களுடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களோ இல்ல சேர்மன் அவர்களோ எம்எல்ஏ அவர்களோ இதுல வந்து பாராபட்சம் பாக்குறதே கிடையாது அப்படின்னு இந்த மண்டலத்துல நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லம்மா, நான் சொல்லிடுறேன். ஒரே நிமிஷம், அதே நிமிஷம். அதான் நான் ஒரு சின்ன கருத்து தான் சொல்றேன்.
அரசியல்ல இரு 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 இரு
அண்ணா, ஒரே நிமிஷம்.
அவங்களே அதை பத்தி பேசல, நீங்க ஏன் பெருசாக்குறீங்கன்னு தான் கேக்குறேன்.
இரு இருமா. அரசியல்ல வந்து நம்ம ஆக பேசவே கூடாது.
எதுக்கு பேசுறீங்க?
பொதுவா பொதுவான கருத்து.
நான் பெருசா ஆக்கல.
ஆனா இது போல பட்டா கொடுத்தோம் பட்டா கொடுத்தன்றாங்க.
பொதுவான கருத்தை தான் நானும் சொன்னேன் அதுல.
என்ன
கணவனுக்கு வந்து மனைவி, மனைவிக்கு வந்து கணவன், பட்டா மாறி மாறி கொடுத்துறாங்க.
அதாவது இப்போ இல்ல இல்ல, ஒரு இது எப்படிமா ஒரு கருத்து ஒண்ணு சொன்னாங்க.
ஏதோ ஆட்சியில் தப்பு நடக்கதான் செய்யும்.
இப்ப வந்து எல்லா இடத்துலயும் வேலை நடக்குது. வேலை நடக்கும்போது கொஞ்சம் கஷ்டம் இருக்கும். வேலை வந்து உட்காரு.
உட்கார் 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 உட்கார்.
உட்காரு, உட்காரு. சரி, நான் சொல்றேன். அம்மா இருமா, கொஞ்சம்.